ஓ முருகா, குருமுருகா, அருள்முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலனே, சண்முக சடாச்சரனே, கனவிலும் நினைவிலும் நீ காக்க, ஓம் ஸ்ரீம் ஐம் வேல் காக்க. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. வேலன் முருகனுக்கு சஷ்டியில் விரதமிருந்தாலே சக்தி கிடைக்கும். அதுவும் செவ்வாய்க்கிழமை முருகனுக்குரிய நாள். அந்த நாள்ல வரக்கூடிய சக்தி சஷ்டி அன்று யார் ஒருவர் முருகனை இல்லத்தில் வழிபாடுகளை செய்கிறார்களோ அவர்கள் உள்ளத்தில் எழுந்தருள்வார் என்று அகத்திய பெருமானை கூறியுள்ளார். வரும் ஜூலை 1 செவ்வாய்க்கிழமை முருகனுக்குரிய சக்தி மிக்க சஷ்டி. அன்றைய தினத்துல உங்களுக்காக ஒரு பரிகாரம் சொல்றேன். இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சீங்கன்னா உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய அத்தனை விதமான சத்துருக்களும் சம்ஹாரம் ஆவார்கள். செல்வம் சார்ந்து தடை இருந்தால் சரியாகும். முயற்சி செய்து பாருங்கள். பழனி முருகனின் அருளுடன் இதை பதிவு செய்கிறேன். யார் இந்த வழிபாட்டை செய்ய போறீங்க, பழனி அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணிட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. முருகன் நம்மளோட தமிழ் கடவுள், நம்மளோட ராஜா, நம்மளோட அரசன், நம்மளுக்கு அனைத்துமே அவர்தான். அந்த முருகனுக்குரிய வேலை யார் ஒருவர் சஷ்டி என்று கையில வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு வெற்றி பெருகியே தீரும். அப்படி வெற்றியை நமக்கு தரக்கூடிய நாளான வரும் ஜூலை 1 காலையில் எந்திரிச்சு தலைக்கு குளியுங்க. உணவு எடுத்துக்க வேண்டாம். காலையும் மதியமும் உங்களோட மூச்சாய் பேச்சாய் ஓம் ஷௌம் சரவண பவ, ஓம் ஷௌம் சரவண பவ. மூச்சுல கவனம் வச்சு காலையில குளிச்ச உடனேயே கிழக்கு திசையில உட்கார்ந்து பழனிமலை முருகனை நினைச்சு நீங்க 106 முறை இந்த மந்திர ஜபத்தை செய்யுங்க. ஒண்ணு. அதற்கப்புறம் அன்றைய தினத்துல யாரை பார்த்தாலும் சரி, குழந்தைகளை பார்த்தாலும், பெரியவங்களை பார்த்தாலும், நண்பர்களை பார்த்தாலும், ஓனரை பார்த்தாலும் முருகா முருகா வணக்கம் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துங்கள். முருகா முருகா என்று நீங்கள் சொன்னால் அநாகத சக்கரம் ஆக்டிவேட் ஆகும். அதன் மூலமா அன்பு அதிகரிக்கும். அன்பு அதிகரித்தாலே அத்தனையும் உங்களுக்கு சாத்தியமாகும். ஸோ முருகாங்கிற வார்த்தையை அன்றைய நாள் முழுவதும் பயன்படுத்துங்க. காலை மதியம் கம்பல்சரியா உணவு எடுத்துக்காம நீராகாரம் மட்டும் எடுத்துக்கோங்க. பசி தாங்க முடியாதவங்க வாழைப்பழம் எடுத்துக்கொள்ளலாம். செவ்வாழைப்பழம் எடுக்கிறது ரொம்ப நல்லது. மாலையில நீங்க உங்க வீட்டுல இருக்கக்கூடிய முருகன் வேலை ஒரு டம்ளர்ல நிக்க வச்சு வீட்டில் இருக்கக்கூடிய பால், தயிர், தேன், நெய், திருநீர், சந்தனம், குங்குமம் என்கின்ற அஷ்ட திரவியங்களை வைத்து அபிஷேகம் பண்ணுங்க. அதற்கப்புறம் சந்தனம் குங்குமம் வச்சு பொட்டு வச்சு அதை ஒரு டம்ளர்ல பச்சரிசி போட்டு அதுல முருகன் வேலை கொட்டி வைங்க. அதற்கப்புறம் அந்த வேலோட முனையில கண்டிப்பாக சத்துருக்கள் என்னை நோக்கி, என் குடும்பத்தை நோக்கி, என் வியாபாரத்தை நோக்கி, என் செல்வத்தை நோக்கி வரக்கூடிய எல்லா சத்துருக்களும் அழிந்து காணாமல் போகட்டும், என்னை தொடக்கூடாதுன்னு வேண்டிட்டு ஒரு எலுமிச்சை மலத்தை அந்த வேல் மேல சொருகிருங்க. சொருகி அந்த எலுமிச்சை மலத்துக்கும் குங்குமம் வையுங்க. அதற்கப்புறம் அதற்கு முன்னாடி உட்கார்ந்து நீங்கள் முருகனின் பீஜ மூல மந்திரம்னு சொல்லக்கூடிய ஓம் ஷௌம் சரவண பவ 108 முறையும், நான் இப்ப தொடக்கத்துல சொன்ன முருகனின் காட்சியை தரக்கூடிய அகத்திய பெருமானின் மந்திரமான ஓமுருகா குருமுருகா அருள்முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலனே சிவசக்தி பாலனே சந்திரச்சாரணனே கனவிலும் நினைவிலும் நீ காக்க ஓம் ஸ்ரீம் ஐம் வேல் காக்க என்கின்ற மந்திரத்தை சொல்லுங்க. அதற்கப்புறம் வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வீரவேல் என்கின்ற மந்திரத்தை ஒரு 27 முறை ஜபம் செஞ்சுட்டு உங்களுக்கு எந்தெந்த முருகன் கோயில் தெரியுமோ அந்த முருகனை சொல்லி அரோகரா, திருத்தணி முருகனுக்கு அரோகரா, திருப்பரங்குன்ற முருகனுக்கு அரோகரா, மலேசியா பத்து கே முருகனுக்கு அரோகரா, கபிலவித்தை முருகனுக்கு அரோகரா, கந்தி கதிர்காம வேலனுக்கு அரோகரா அப்படின்னு உங்களுக்கு என்னென்ன முருகன் பேர் தெரியுதோ அதை சொல்லி அரோகரான்னு சொல்லுங்க. ஓகேங்களா? நான் இருக்கிற ஊரு மருதமலை. ஸோ மருதமலையானுக்கும் ஒரு அரோகரா சொல்லிடுறேன். இந்த பதிவை நீங்க பார்க்கும்போது நான் மலேசியாவில் இருப்பேன். ஸோ மலேசியாவில் இருக்கக்கூடிய பத்துக்கு முருகனுக்கும் அரோகரா சொல்லிடுறேன். இந்த அரோகரா நாமம் சொன்னதுக்கு அப்புறம் நீங்க வழிபாடுகள் செய்யும் போது பஞ்சாமிர்தத்தை தயார் பண்ணி வச்சிருங்க. வாழைப்பழம், கருப்பட்டி அல்லது கரும்பு சர்க்கரை, கொஞ்சோண்டு தேன், கொஞ்சோண்டு நெய், சிறு கற்கண்டெல்லாம் போட்டு ஒரு ஏலக்காய் அடிச்சு போட்டு பேரிச்சம்பழத்தை கசக்கி போட்டு பிழிஞ்சு வச்சிருங்க. அதற்கப்புறம் வழிபாடுகள் முடிஞ்சுன்னு முதல்ல பஞ்சாமிர்தத்தை கையில ஊற்றி நக்கி சாப்பிட்டதுக்கு அப்புறம் உங்க விரதத்தை முடிச்சுட்டு எளிய உணவை எடுத்துட்டு இரவு உறங்குங்கள். இந்த விரதத்தை செய்பவர்களுக்கு குழந்தை பாக்கியத்திற்கு வாய்ப்புகள் கிடைக்கும், ஆண் குழந்தை வருவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும், தொழில் சார்ந்த எதிரிகளுக்கிட்டிருந்து தீர்வுகள் கிடைக்கும், வியாபாரம் தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும், உங்க குடும்பத்திலேயே முருகனின் முழு அருளும் கிடைக்கும் போது சகல செல்வங்களும் பெருகும். தமிழ் அரசன் நமது கடவுள் முருகனை இந்த அற்புதமான தெய்வீகமான வழிபாட்டில் நாம் அனைவரும் சேர்ந்து வழிபாடுகளை செய்வோம். வளமும் நலமும் பெருக வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். இந்த அற்புதமான தெய்வீகமான பதிவை பதிவு செய்யறதுக்கு வாய்ப்பை கொடுத்த எல்லாம் வல்ல முருகனுக்கு கோடி நன்றியை சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள் அனைவருமே. மேலே குத்திருக்கிற எலுமிச்சம்பழம் 3 நாள் இருக்கட்டும், 4வது நாள் தூக்கி ஓடுற தண்ணியிலையோ அல்லது ஏதோ ஒரு மரத்துக்கடியிலையோ போட்டு விடுங்கள். இது யார் யார் செய்ய போறீங்க? அனைவரும் செய்யுங்க. முருகன் அருள் இருந்தால் அனைத்தும் சாத்தியமே, சாத்தியமாகட்டும். வரும் ஞாயிற்றுக்கிழமை ஜூலை 6ஆம் தேதி மணி 786ங்கிற ஒரு அற்புதமான ஜூம் ஒர்க் ஷாப் 1 மணி நேரம் நடக்க போகுது. தினமும் நான் சொல்லக்கூடிய ஒரு சூட்சமமான எனர்ஜைஸ்டு ரகசியத்தை 5 நிமிஷம் எழுத ஆரம்பிச்சீங்கன்னா பல பிரச்சனை உங்க வாழ்க்கையில சரியாகும். ஆரோக்கிய பிரச்சனை சரியாகும், குடும்ப பிரச்சனை சரியாகும், செல்வம் பெருகும். இதுல கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள்.
நீண்ட நாளுக்கு பிறகு சென்னையில் பணத்தை வளர்க்கும் கலை, பண வளக்கலை பயிற்சி வகுப்பை சென்னையில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஜூலை 13ஆம் தேதி. பணத்தை பெருக்க, கடனை தீர்க்க, வாழ்வில் வெல்ல, எதிர்மறைகள் காணாமல் போக, பெரும் உச்சத்தை உங்கள் வாழ்க்கையில் அடைய வேண்டும் என்று நினைத்தால் பண வளக்கலை சென்னையில் வந்து கலந்து கொள்ளுங்கள். 6 மாதத்திற்கு பிறகு பண்ற, அடுத்தது 6 மாதம் கழிச்சுதான் சென்னையில் நடக்கும். ஸோ மிஸ் பண்ணாம இந்த பயிற்சியில கலந்துக்குங்க. விவரங்களுக்கு தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் முருகனின் முழு அருளும் கிடைக்கட்டும். கந்தனுக்கு அரோகரா.